ஃப்ரெண்ட்ஸ், MRB துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் 2553 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஒரு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு தான். உங்களுக்கு 59 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 56,100லேருந்து 1,77,500 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 15 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Tamil Nadu medical services recruitment போர்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு அசிஸ்டன்ட் சர்ஜனுங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜூலை 15 வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான டேட் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி வந்து மே 15 வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜூலை 15 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா பழைய டேட்டு தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதை நான் காமிக்கிறேன். ஜூலை 15 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கீழே வந்து பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து இங்கே வந்து இருக்குது PDF. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி how to அப்ளைல வந்து பாருங்கள், இதை கிளிக் பண்ணால் அதுக்கான PDF கொடுத்துருக்காங்க. சிலபஸ்க்கான PDF எல்லாமே வந்து இங்கேயே வந்து இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு MRBலேருந்து பாருங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் சர்ஜன் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து எடுக்கிறாங்க. மொத்தமாக வேகன்சி வந்து பார்த்தோன்னா 2553 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேட்டு. இந்த டேட் வந்து பழைய டேட்டு. இதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிரவேணாம். ஜூலை 15 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 56,100லேருந்து 1,77,500 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து ஸோ அதர்ஸ் கேட்டகரியாக இருக்கிறீங்கன்னா 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் PWDயாக இருந்தால் 47 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் 50 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதில் நீங்கள் SC, ST, SCA, MBC, DNC, BC, BCM இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா 59 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அசிஸ்டன்ட் சர்ஜன் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் MBBS degree வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மெட்ராஸ் மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் MBBS முடிச்சுட்டு அந்த ரெஜிஸ்டர் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள் தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு 10th standard லெவலில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். 1 hour exam வந்து இருக்கும். அதுக்கப்புறம் CBT exam வந்து பாருங்கள் சிங்கிள் பேப்பராக உங்களுக்கு அசிஸ்டன்ட் சர்ஜனுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கான ஸோ எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து 2 hours வந்து நடக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் இதுக்கு வந்து ஒரு 100 மார்க் வந்து இருக்கும். மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ எடுத்தால் நீங்கள் வந்து குவாலிஃபை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 38 மாவட்டத்துலையுமே வந்து உங்களுக்கான சென்டர் வந்து இருக்கும். நீங்கள் எந்த சென்டர் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் உங்கள் மாவட்டத்திலே தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னதான். ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி அந்த கன்சர்ன் சப்ஜெக்ட்டுக்கான இது வந்து உங்கள் பேப்பர் வந்து இருக்கும்.
எக்ஸாம் ஃபீஸஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா, ஸோ எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, பிடபிள்டி இவங்களுக்குலாம் 500 ரூபாய் ஃபீஸு. அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் 1000 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுங்கிற வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட ஃபோட்டோலேருந்து உங்களோட சிக்னேச்சர்லேருந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அதுக்கான ஸ்டெப்ஸு. ஸோ ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் எப்படி பண்ணணும், ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணும் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சிலபஸ்மே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. சிலபஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.